வணக்கம் மாணவர்களே. 8ஆம் வகுப்பு அறிவியல்ல மேடம் பதிலாக நான் இன்னைக்கு ஒரு கிளாஸ் எடுக்கிறேன். லைட் எடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அதில் நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க போகிறது terms related to spherical mirrors, ரைட்டா? லைட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஏன் மிரரையும் லென்ஸையும் இழுத்தாங்க யோசிச்சு பாருங்க. ஏன் லைட்னா என்ன? யாராவது சொல்லுங்க பார்ப்போம் ஆன்சர். லைட்னா இதான் சார் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லலாம். அது தப்போ ரைட்டோ எல்லாம் கிடையாது, நீங்க தெரிஞ்சதை சொல்ல போறீங்க. என்ன என்ன வரும்? எஸ், லைட்டுங்கிறது ஒரு energy. It is a form of energy. ஒளி அப்படின்னு சொல்லுவோம் நம்ம தமிழ்ல, அப்படிதானே? இந்த லைட்டால தான் நம்ம ஒரு ஆப்ஜெக்டை பார்க்குறோம். கண்ணால பார்க்கறதுக்கு கிடையாது. நம்ம ஆப்ஜெக்டை பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா லைட் தான் காரணம். ஏன்னா நம்மகிட்ட கண்ணு இருக்கு. நம்ம வீட்டிலே நம்மளுடைய வீடு ரூம்லாம் உங்களுக்கு தெரியும். 4 ரூமு, கதவு இங்கே இருக்கு, ஜன்னல் கதவு இங்க இருக்குன்னு எல்லாம் தெரியும். ஆனா லைட் இல்லாம இருட்டுல இதே ரூம்ல உங்களால போக சொல்லுவோம் பாத்தீங்கன்னா முடியாது. அங்கங்க போய் இடிச்சுடுவீங்க, தள்ளிடுவீங்க. ஏன்? இப்ப கண்ணு இருக்க தானே பார்த்துக்கு முன்னாடி இல்ல. அப்போ ஒரு பொருளை தெரிய வைக்கிறதுக்கு லைட் தான் காரணம். நாட்டு நம்ம வந்து இதை மட்டும் சொல்றது இல்லை, டியூப்லைட்டு அதில் மட்டும் சொல்லல, சன்லைட்டும் நமக்கு இருக்கு. பகல் வெளிச்சம் பார்த்தீங்கன்னா அது இருக்கனால தான் நமக்கு தெரியுது. ஓகேவா? ரைட். அப்ப நம்ம மிரர் அப்படின்னு வாரோம். மிரர் அப்படிங்கன்னா பொதுவா காலையில் எந்திரிச்சோனே நம்ம வந்து கிளம்பும் போது பார்த்தீங்கன்னா மிரரை பார்ப்போம். பிளெயின் மிரர், ஒரு சமதள மிரரை பார்த்தீங்கன்னா தமிழ்ல வந்து ஆடி அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? பிளெயின் மிரர் ஒன்று இருக்கு, சமதள ஆடி இருக்கு. இது மட்டும் தான் இருக்கானா? இல்ல, கான்கேவ் மிரர் ஒன்று இருக்கு. அது போக கான்வெக்ஸ் ஒன்று இருக்கு, கான்வெக்ஸ் மிரர். பட் இது வந்து சமதள ஆடினா அது சமதளம். ஆனா ஸ்பெரிக்கல் அப்படின்னா கோளம், கோளகம் அப்படின்னு வரும்ல. அப்ப இந்த ரெண்டு பேரும் தான் அந்த அதுல வருவாங்க. கோளகத்துல இந்த ரெண்டு பேர் வருவாங்க. யாரு? கான்கேவ் மிரரும் கான்வெக்ஸ் மிரரும். இப்போ ஒரு கோளகம் எடுத்துக்கோங்க, ஒரு ஸ்பியர் ஸ்பெரிக்கலா எடுத்துக்கோங்க. இப்படிதான் இருக்கும். ஒரு பாலை எடுத்துருவீங்க. அந்த பாலை நீங்க ரெண்டா கட் பண்ணீங்கன்னா, இப்படி கட் பண்றீங்க அப்படின்னா, இப்ப இந்த இடத்துல இப்படி கட் பண்றேன். இப்படி கட் பண்றீங்கன்னா இந்த இடத்துல ஒரு இதுவும் இந்த இடத்துல ஒரு இதுவும் இருக்கு, ரைட்டா? இதுலயே பாத்தீங்கன்னா ஒரு கான்வெக்ஸ் கான்கேவ் வந்துடும். எஸ், எப்படி அப்படின்னா இப்ப இந்த இடத்துல நான் இந்த இடத்த ஒரு ஷேட் பண்றேன். இந்த இந்த பின்னாடி இடத்த எப்படி ஷேட் பண்றேன், கொஞ்சம் நல்லா அழகாவே பண்ணி விட்டுறேன். அழகா இல்லை, பண்ணி விட்டுருங்க. சரி, இங்க பாத்தீங்கன்னா நான் வந்து என்ன பண்றேன்னா இப்போ உள்ள எப்படி பண்றேன்.
இது ஏன் அப்படின்னா, நீங்க சின்ன கிளாஸ்ல லென்ஸை பத்தி படிச்சுக்கலாம், படிச்சிருப்பீங்க. அடுத்தானே பெரிய கிளாஸ்ல நீங்க வரும்போது படிக்க போறீங்க. மிரர் இப்ப படிக்கீங்க, நீங்க லென்ஸா பின்னாடி படிப்பீங்க. ஓகே. மிரர்ல பாத்தீங்கன்னா பின்னாடி இந்த சில்வர் கோட்டிங் வெள்ளி பூசியிருப்பாங்க. அதை காட்டுறதுக்கு தான் இங்க பண்ணியிருக்கேன். எப்படி இங்க வெள்ளி பூசியிருப்பாங்க, இதுல பாத்தீங்கன்னா இந்த சைடு பூசியிருப்பாங்க அப்படின்னா இதுல வந்து உள்ள, இதுல வந்து இப்படி வெளியில இருக்கும். சரியா? அப்போ இது என்ன, இதுக்கு ஒரு பேர். ஏன்னா ரெண்டு பேருமே ஒரே மாதிரி இல்லை. அங்க வெள்ளி பூசி இருக்கிறது பாத்தீங்கன்னா அந்த சில்வர் கோட்டிங் பாத்தீங்கன்னா இதுல பின்னாடியும் இதுல உள்ளேயும் பண்ணிருக்காங்கன்னா இப்ப வேற வேற பேரு உண்டு இதுக்கு. சரியா? உதாரணத்துக்கு லைட்டு இதுல படக்கூடிய இடம் இதுல இப்படி இருக்கா, பின்னாடி கோட்டிங் பண்ணிருக்கா, லைட் வந்து இதுல தான் படும். இப்போ ஒரு குகை மாதிரி இருக்கும், குழி மாதிரி இருக்கும். அதனால அது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா குழியாடி அப்படின்னு சொல்லுவாங்க. கான்கேவ் மிரர் இதை வந்து சொல்லுவாங்க, கான்கேவ் மிரர். இதுல பாத்தீங்கன்னா வெளியில அப்படி பல்ஜ் ஆகி வெளியில தள்ளுற மாதிரி இருக்கும். அதனால இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா குவிந்து போன மாதிரி இருக்கும். அதாவது கான்வெக்ஸ். இந்த ரெண்டு மிரர் இருக்கும். சரியா? கரெக்டா இதெல்லாம் படிச்சிருப்போம். பட் நாம இப்ப இன்னும் கொஞ்சம் அடுத்த ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு டாபிக் என்னன்னா, இந்த லென்ஸை சாரி மிரரை குறிக்கும் போது, ஆடிகளை குறிக்கும் போது சில இம்பார்ட்டன்ட் டேர்ம்ஸ் இருக்கு. இந்த இம்பார்ட்டன்ட் டேர்ம்ஸை நாம ஒவ்வொன்றா பார்க்க போறோம். ரெடியா இருக்கீங்களா? கிளியரா இருக்கா? இப்ப எல்லாம் நம்ம சொன்னது ஒரு இன்ட்ரடக்ஷன்ல உங்களுக்கு புரிஞ்சுதா? இதுல எதுவும் டவுட் இருக்கா? ஸ்பெரிக்கல் மிரர்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும், பிளெயின் மிரர் மாதிரி கிடையாது, அப்படியே வளைஞ்சு இருக்கும். நீங்க ஸ்பூனை பார்க்கலாம், ஸ்பூன்ல இன்சைடு அவுட் சைடு பார்க்கலாம். நீங்க இன்னைக்கு ஸ்கூல் விட்டு போனோன்னே, இந்த கிளாஸ் விட்டு போனோன்னே ஸ்பூன் எடுத்து பாருங்க, உள்ள ஒரு இமேஜ் தெரியும், வெளியில அதோட பல்ஜ் ஆன மாதிரி இருக்கும், அதுல ஒரு இமேஜ் தெரியும். அது ஒரு மிரர் தான், மிரர் மாதிரி ஆக்ட் ஆகும். மிரர்னா வெறும் கண்ணாடி மட்டும் தான் கிடையாது. அடுத்தானே அந்த ப்ராப்பர்ட்டி நம்ம பார்க்கலாம். மிரர் அதாவது கண்ணாடி மாதிரி அதுவும் ஒரு ப்ராப்பர்ட்டி நமக்கு சொல்லுது. இமேஜை நீங்க பாத்தீங்கன்னா அது தெரியும். சரியா? ஓகேவா? ரைட். இதெல்லாம் ஸ்பெரிக்கல் மிரருக்கு நம்ம சொல்ல போறோம். சரி, இப்போ இந்த டேர்ம்ஸ்லாம் என்ன சார்? ஃபர்ஸ்ட் டேர்மு போல் அப்படிங்கிறதுல இருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். போல், போல் பி அப்படின்னு குறிப்பாங்க. இந்த போல் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அதாவது ஒரு மிரரை எடுத்துட்டீங்கன்னா, அந்த ஸ்பெரிக்கல் மிரர் எடுத்தீங்கன்னா, அந்த ஸ்பெரிக்கல் மிரரோடைய சென்டர், இப்படி மிரர் எடுத்தீங்கன்னா இதுதான் சென்டர், இப்படி எடுத்தீங்கன்னா இதுதான் சென்டர், இதுதான் போல் பி, இதுதான் சென்ட்ரல் பாயிண்ட் ஆஃப் the, நீங்க எந்த ரிஃப்ளெக்டிங் சர்ஃபேஸ் எடுக்கிறீங்க, ஏன்னா இங்க தான் லைட் படும், இப்படி படும். நான் ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், இப்படி தான் படும், இங்க போய் இப்படி படும்னு வச்சுக்கோங்க. இப்போ இதுல படுதுன்னா இதுதான் சென்டர். ஓகே, இந்த சென்டர்ல இதை தான் நம்ம போல் அப்படின்னு சொல்லுவோம். எப்படி ஒரு நம்ம உடம்புக்கு வந்து ஹார்ட் எப்படி இம்பார்ட்டன்ட் பாயிண்டோ, அதே மாதிரி ஒரு மிரருக்கு ஹார்ட்டே பார்த்தீங்கன்னா போல் தான். அது வந்து பிங்கிற டேமால குறிப்பாங்க. ஓகே, சரியா? புரியுதா? போல் அப்படிங்கிறது புரிஞ்சு வச்சா? தமிழ்ல பார்த்தீங்கன்னா முதன்மை நிறைய வார்த்தை சொல்லிப்பாங்க. வளைவு மையம், அதுக்கப்புறம் வேற என்ன சொல்லிப்பாங்க, ஆடி மையம் அப்படின்னு சொல்லிப்பாங்க. கரெக்டா? அந்த ஆடி மையம் சொல்றாங்களா, இந்த ஆடி மையம் தான் இந்த போல். கோளகாடியோடைய வடிவியல் மையம் ஆகும். இது பி எனும் ஆங்கில எழுத்தால் குறிப்பிடப்படுகிறதுன்னு சொல்லிப்பாங்களா? இதுதான் கோளகாடி. அது என்ன சார் வடிவியல் மையம், ஜாமெட்ரிக்கல் சென்டர் அப்படின்னு ஏன் சார் சொல்றாங்கன்னா, இந்த இடத்துல நம்ம மிரர் பார்க்கும்போது இதுதான் சென்டர். இது ஃபுல்லா வரும்போது அது வேற வரும், அது சென்டர் ஆஃப் கர்வேச்சர் அப்படிலாம் வரும். ஆடி மையம் அப்படிங்கிறது இப்ப நம்ம பின்னாடி இதுவெல்லாம் பார்ப்போம், வளைவு ஆரம் அதெல்லாம் பார்ப்போம், ஆடி மையம் அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்போம். இது கிளியர் ஆயிட்டா? Okay, right. இப்ப ரெண்டாவது அந்த போலை பார்த்த பிறகு சென்டர் ஆஃப் கர்வேச்சர் பார்க்க போறோம். இதை சி அப்படின்னு குறிப்பாங்க. சி அப்படிங்கிறது இது என்ன அப்படின்னா, ஒரு ஸ்பெரிக்கல் மிரரை ஒரு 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 பெரிய கிளாஸ் ஸ்பியர்ல இருந்து நம்ம கட் பண்றோம். அப்படிதான் நான் சொன்ன, ஒரு பெரிய கிளாஸ், ஒரு ரவுண்டா இருக்க ஒரு கிளாஸ் ஸ்பியர்ல இருந்து இது பண்றோம் அப்படின்னா, அதுல சென்டரை நம்ம சென்டர் ஆஃப் கர்வேச்சர் அப்படிங்கிறத சொல்லுவோம். கிளியர் ஆயிட்டா? திருப்பியும் சொல்றேன். ஒரு ஒரு ஸ்பெரிக்கல் மிரரை இப்படி இருக்கு. ஒரு கிளாஸ் மிரர்ல இருந்து நம்ம கட் பண்ணா நான் பாதி பாதியா இருக்குன்னு சொன்னேன். அப்ப அதோடைய சென்டர் தான் சென்டர் ஆஃப் கர்வேச்சர். கிளியர் ஆயிட்டா? Centre of the original sphere. இந்த ஒரிஜினல் ஸ்பியரோட சென்டர் தான் சென்டர் ஆஃப் கர்வேச்சர். இந்த பெரிய ஸ்பியரோடைய இந்த சென்டர் நடுப்புள்ளி அப்படின்னு சொல்லுவாங்களா, அதான் C. It is not on the mirror itself, but it is very important. இது வந்து மிரர்ல இருக்காது, நடுவுல இருக்கும். சின்னு குறிப்பாங்க. மிரர்ல இருந்ததை நம்ம போல் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஃபர்ஸ்ட் டைமா நம்ம ஸ்பெரிக்கல் உடைய சென்டர்ல சொல்லியிருந்தோம். கரெக்டா? பட் இங்க நம்ம சென்டர் ஆஃப் கர்வேச்சர் பார்த்துருக்கோம். அப்ப ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் தெரியுதா? ஓகேவா? ரைட்டா? அடுத்து பார்க்கும்போது பிரின்சிபல் ஆக்சிஸ் அப்படிங்கிற ஒண்ணு பார்க்க போறோம். அடுத்து என்ன பார்க்க போறோம்? Principal axis. அது எங்க சார் இருக்கும்னா, ஒரு லைனை டிரா பண்ண போறேன்.
இப்படி ஒரு லைனை ட்ரா பண்ண போறேன். இந்த லைன்ல தான் அந்த மிரர் இருக்கு. இப்படி இருக்கு, இல்ல இப்படி இருக்கு அப்படின்னா அந்த போல் வழியா போறக்கூடிய அந்த லைன், அந்த ஆக்சிஸ் தான் பிரின்சிபல் ஆக்சிஸ், முதன்மை அச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? தமிழ்ல பாத்தீங்கன்னா முதன்மை அச்சு, ஆடி மையத்தையும் வளைவு மையத்தையும் இணைக்கும் நேர்கோடு அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஆடி மையம்னா என்னன்னு தெரியும், வளைவு மையம்னா சென்டர் ஆஃப் கர்வேச்சர். அதான் ஏன்னா சென்டர் ஆஃப் கர்வேச்சர், வளைவு மையம், அது உங்களுக்கு தெரிஞ்சு வச்சுப்போம். ஸோ இந்த லைன் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் இது பி, பின்னா என்ன? ஆடி மையம், ஒரு கோளக ஆடியோடைய வடிவியல் மையம் அப்படின்னு சொன்னோம். ஆனா அது ஒரிஜினல் சென்டர் நம்ம ஸ்பெரிக்கலா யோசிக்கும் போது இது சின்னு சொன்னோம், வளைவு மையம் சொன்னோம். இந்த ரெண்டுத்தையும் இணைக்கக்கூடிய கோடு ஒரு லைன், அதுதான் பிரின்சிபல் ஆக்சிஸ். கிளியர் ஆயிட்டா? இதுதான் முதன்மை அச்சு. நம்ம புக்ல மாத்தி மாத்தி இருந்தாலும் நான் உங்களுக்கு புரியறதுக்காண்டி பொதுவா எல்லா புக்லயும் போல தான் ஃபர்ஸ்ட் சொல்லுவாங்க. அதனாலதான் நான் வந்து போல ஃபர்ஸ்ட் சொன்னேன். சரியா? நம்ம புக்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வளைவு மையம் சிங்கிறத ஃபர்ஸ்ட் கொடுத்துருப்பாங்க, அடுத்து முதன்மை ஆடி மையம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால தப்பா இருக்குமானா அப்பெல்லாம் கிடையாது. ஒரு ஆர்டரானு சொல்றேன், பட் எந்த ஆர்டர்லாம் நீங்க எழுதினாலும் ஓகே. ஆனா ஃபர்ஸ்ட் ஒரு போல்ல இருந்து ஆரம்பிக்கிறது நல்லதுதான். ஓகே, ரைட். அது ஒரு சஜஷன் தான். ஓகே, இப்போ எப்படி ஒரு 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 போல நான் வந்து ஒரு ஹார்ட் ஆஃப் the mirror அப்படின்னு சொன்னோம், ஒரு ஒரு கண்ணாடியோடைய மிரர், அதோடைய இதயமே பார்த்தீங்கன்னா ஒரு போல் அப்படின்னு சொல்றோம், சென்டர்ல இருக்கு. அதே மாதிரி ஒரிஜினல் ஸ்பியரோட உண்மையான அந்த கோளகத்தோடைய சென்டர் பார்த்தீங்கன்னா வளைவு மையம், சென்டர் ஆஃப் கர்வேச்சர் சொன்னோம். அதே மாதிரி பிரின்சிபல் ஆக்சிஸ் என்ன சொல்ல போறோம்னா ஒரு ஸ்ட்ரைட் லைன் போலையும் சென்டர் ஆஃப் கர்வேச்சரும் இணைக்க சொன்னோம். இது வந்து ஒரு பேக் போன், முதுகெலும்பு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய முதுகெலும்பு இருக்கு, அதே மாதிரி இதை வந்து ஒரு முதுகெலும்பு. இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சதுக்காண்டி சொல்றேன். Back bone of the mirror எது? Principal axis. இது வந்து லைன் இப்படிதான் இருக்குமானா இது வந்து இருக்காது. நம்ம கற்பனை பண்ணுவோம், ஓகே இப்படி இதுல இருந்து இது இருக்கு, ஒரு லைன் இருக்குன்னு நம்ம இமேஜின் என்ன பண்ண போறோம். அப்படிலாம் ஒரு லைன் இருக்காது. சரியா? இப்ப அடுத்து நம்ம வரப்போது பிரின்சிபல் ஃபோக்கஸ் எஃப்னு இந்த இடத்துல குறிப்பாங்க. அது கொஞ்சம் மாறும், அது நம்ம பார்க்கலாம். அது பின்னாடி நம்ம மிரரை செட்டப் பண்ணாம பார்க்கலாம். நம்ம டேம்ஸ் தான் இங்க பார்த்துருக்கோம். முதன்மை குவியம் அப்படின்னு சொல்லுவாங்க இதை, பிரின்சிபல் ஃபோக்கஸ். எஃப் தான் நோட் பண்ணோம், அதுவும் கேபிட்டல் எஃப் தான் பண்ணும். ஸ்மால் எஃப் போட்டீங்கன்னா அது ஃபோக்கல் லென்த், அது பின்னாடி வரும். பட் இப்போ உங்களுக்கு அது ஃபோக்கல் லென்த்னா பின்னாடி வரும்னா என்ன, ரொம்ப ஈஸி தான். அந்த டிஸ்டன்ஸ் போலுக்கும் ஃபோக்கஸ்க்கும் உண்டானதான். ஸோ அது நீங்க ஃபோக்கஸ் அறியுங்களா, அதனால தான் பின்னாடி வரும்னு சொன்னேன். ரைட்டா? இது கிளியர் ஆயிட்டா? ஓகேப்பா, ரைட். இதெல்லாம் நம்ம அனிமேஷன் பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் சூப்பரா புரியும். ஓகே, இப்போ நம்ம அடுத்து என்ன பார்த்துட்டு இருந்தோம்? இதுல பிரின்சிபல் ஃபோக்கஸ். பிரின்சிபல் ஃபோக்கஸ்ல என்ன பார்க்கும்? பிரின்சிபல் ஃபோக்கஸ்னா என்ன யோசிச்சு பாருங்க. நம்ம எதுவும் சொல்லலை, பட் பிரின்சிபல் ஃபோக்கஸ்னா ஒரு உதாரணத்துக்கு பிரின்சிபல் ஃபோக்கஸ், அதுல ரெண்டு கீவேர்ட்ஸ் இருக்க மாதிரி இருக்கா? என்ன கீவேர்ட்ஸ் இருக்கு? இது ஒரு இம்பார்ட்டன்ட் டைம். அதாவது ஒரு மிரர் எடுத்தோம், ஒரு லைனை பாஸ் பண்ணோம், பிங்கிறத போல்னு நம்ம சொல்லியிருந்தோம், ரைட்டா? இதுலதான் ஆப்ஜெக்ட்லாம் இருக்கும், இமேஜுமே கிடைக்கும். அது நீங்க பின்னாடி பார்ப்பீங்க. இது இமேஜ் தலைகீழா கிடைக்கும், virtual image, enlarged image, real image எல்லாம் உண்டு, பின்னாடி பார்ப்போம். அப்போ நீங்க ஒரு ஆப்ஜெக்ட் வைக்கிறீங்கன்னா அந்த ஆப்ஜெக்ட் இருந்து லைட் ரேஸ் வரும், இப்படி படுது, இப்படி படுதுன்னு வச்சுக்கோங்க. இதுல ஹிட் பண்ணுது, அந்த மிரர்ல ஹிட் பண்ணுது. ஒண்ணு அது வந்து குவியலாம், இல்ல இது பண்ணலாம், டைவர்ஜ் ஆகலாம், இல்ல கன்வெர்ஜ் ஆகலாம். ரிஃப்ளெக்ஷன் நடந்த பிறகு ஒரு பாயிண்ட்ல அது எல்லாம் மீட் பண்ணும். அந்த பிரின்சிபல் ஆக்சிஸ்ல ஒரு இடத்துல குவியுது, சரியா? அதுதான் பிரின்சிபல் ஃபோக்கஸ். பாத்தீங்கன்னா அதோடைய இதுலயே நம்மளுக்கு வந்து இருக்கு பாத்தீங்கன்னா, இதுலயே அந்த பேர்லயே இருக்கு பாத்தீங்கன்னா பிரின்சிபல் ஃபோக்கஸ். அதனால அப்படி சொன்னேன். அதுல இருந்து நீங்க சொல்லிடலாம். டைவர்ஜினா ஸ்ப்ரெட் அவுட் ஆகுது, விரிவடையுது. கன்வெர்ஜ்னா ஒரு இடத்துல மீட் ஆகுறது. அதை நீங்க பின்னாடி பார்ப்பீங்க. கான்வெக்ஸ் மிரர், கான்கேவ் மிரர் சொன்னோம்னா அது மாதிரி நம்ம வந்து கன்வெர்ஜ் மிரர், டைவர்ஜ் மிரர் அப்படிலாம் சொல்லுவோம். அந்த பேரை யூஸ் பண்ணுவோம். அது பின்னாடி பார்ப்போம். இது கிளியர் ஆயிட்டா? பிரின்சிபல் ஃபோக்கஸ், முதன்மை அச்சு. தமிழ்லையும் நான் சொல்றேன். முதன்மை அச்சுன்னா என்ன அப்படின்னா, முதன்மை வளைவு மையம். ஒரு ஆடி எந்த கோளகத்திலிருந்து உருவாக்கப்பட்டதோ அந்த கோளகத்துடைய வளைவு மையம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். சி அப்படின்னு நம்ம நோட் பண்ணியிருந்தோம் அப்படின்னு சொன்னோம், ரைட்டா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆடி மையம் அப்படிங்கிறத சொன்னோம். ஆடி மையம் அப்படிங்கிறது ஒரு பிங்கிற லெட்டரால குறிப்போம். கோளக ஆடியோடைய வடிவல் மையம். ஏன்னா இங்கிலீஷ்ல நிறைய சொல்லிட்டேன், இப்போ தமிழ்ல சொல்லிட்டு இருக்கேன். அப்புறம் முதன்மை அச்சு அப்படின்னா ஒரு லைனை டிரா பண்ண கற்பனையான அந்த கோடு, அது நேர்கோடா இருக்கணும். ஆடி மையத்தையும் வளைவு மையத்தையும் சேர்க்கக்கூடிய கோளமா இருக்கணும். அப்புறம் குவியம். ஒரு ஒளிக்கற்றையானது கோளக ஆடியில பட்டு எதிரொலித்த பின் முதன்மை அச்சுல ஒரு புள்ளியில குவியும். குவிஞ்சதுன்னா அது குழியாடி. அல்லது முதன்மை அச்சோட ஒரு புள்ளியில இருந்து விரிந்து செல்வது போல், அது விரிந்து செல்வது போல நீங்க பார்த்தாதான் உங்களுக்கு புரியும், சரியா? விரிந்து செல்வது போல இருக்கும், அது வந்து குவிய அடிமாங்க. அந்த புள்ளி தான் முதன்மை குவியம், பிரின்சிபல் ஃபோக்கஸ். அல்லது நம்ம டைரக்டா ஃபோக்கஸ் மட்டும் சொல்லலாம், பிரின்சிபல் ஃபோக்கஸ் சொல்ல வேண்டாம். ஏன்னா பிரின்சிபல் ஆக்சிஸ்ல இருக்கனால பிரின்சிபல் ஃபோக்கஸ் அப்படி சொல்லாட்டாலும் ஃபோக்கஸ்ன்னு சொல்லலாம், குவியம் மட்டும் அப்படி சொல்லலாம். இதை வந்து கேபிட்டல் எஃப்னு நீங்க குறிப்பீங்க. குவிய புள்ளி அப்படின்னு கூட சொல்லுவாங்களாம், ஃபோக்கல் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபோக்கல் லென்த் வேற, அது வந்து நீளம், நான் ஃபோக்கல் பாயிண்ட்னு சொல்றேன், சரியா? அப்படின்னு சொல்லுவாங்க. கிளியர் ஆயிட்டா? இப்போ நம்ம அடுத்து பார்க்க போறது ஃபோக்கல் லென்த், குவிய தொலைவு.
Focal length. இதுலயும் நான் சொல்றதுக்கு முன்னாடியே உங்களால கணிக்க முடியும், கெஸ் பண்ண முடியும் என்ன டிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. குவிய தொலைவு ஏதாவது ஐடியா இருக்கா? இப்படிதான் குவிய தொலைவுன்னு சொல்லலாம் அப்படின்னு ஏதாவது ஐடியா இருக்கா? இங்கிலீஷ்லயும் நான் சொல்லிடுறேன். இங்கிலீஷ்ல வந்து ஃபோக்கல் லென்த் நான் எழுதியிருக்கேன். சரியா? ஃபோக்கல் லென்த், ஃபோக்கஸ் லென்த் அப்படின்னு ரெண்டு வார்த்தை இருக்கு. ஃபோக்கஸ்னு வந்துட்டு வெரி குட். நீங்க அது வரைக்கும் வந்திருந்தீங்க, குட், 50 மார்க் கிராண்டட். அப்ப லென்த்னு வரணும். லென்த்னா பொதுவா ஒரு புள்ளிக்கு இன்னொரு புள்ளிக்கு உண்டான அந்த டிஸ்டன்ஸ் தான் லென்த், அப்படிதானே? அப்ப உங்க ஸ்கூல் எவ்வளவு மீட்டர்ல இருக்கு அப்படின்னா, சார் 1 கிலோமீட்டர் அப்படின்னா அந்த அந்த கிலோமீட்டருங்கிற லென்த் உங்க வீட்டுல இருந்து அந்த ஸ்கூல் வரைக்கும். அப்ப லென்த்னா டிஸ்டன்ஸ், டிஸ்டன்ஸ் லென்த், இது தெரிஞ்சு போச்சு. அப்ப டிஸ்டன்ஸ் தெரிஞ்சு போச்சு யாருக்கு யாருக்கும். அடுத்த பாயிண்ட் ஃபோக்கஸ்னு ஒரு பாயிண்ட் கிடைச்சா அப்ப இன்னொரு பாயிண்ட் யாருன்னா போல். இங்க ஃபோக்கஸ் சொல்லிடுறேன். அப்ப இந்த ரெண்டு பேத்துக்கும் உண்டான அந்த டிஸ்டன்ஸ் தான் வெரி இம்பார்ட்டன்டான அனதர் ஒன் டேம் இது. சரியா? ஃபோக்கல் லென்த் அது எப்படி ஒரு ஃபோக்கஸ் இம்பார்ட்டன்ட்னா அதே மாதிரி ஃபோக்கல் லென்த் இம்பார்ட்டன்ட். நீங்க 12thலாம் பாத்தீங்கன்னா இந்த ஃபோக்கல் லென்த் வச்சுலாம் ஃபார்முலாலாம் வரும். நீங்க ஃபோக்கல் லென்த்லாம் கண்டுபிடிப்பீங்க, ரைட்டா? போலுக்கும் பிரின்சிபல் ஃபோக்கஸ்க்கும் முதன்மை குவியத்துக்கும் அந்த ஆடி மையத்துக்கும் உண்டான தொலைவு தான் ஃபோக்கல் லென்த். அப்ப இதுதான், இதை ஸ்மால் எஃப் நம்ம போடணும். ஃபோக்கல் லென்த்தை எப்பவுமே ஸ்மால் எஃப்னு போடணும். இது கிளியர் ஆயிட்டா? இதுலயுமே ஒரு ஃபார்முலா இருக்கு, அது இப்ப நான் சொல்ல முடியாது. ஏன்னா ஆர் அப்படிங்கிற ஒரு டேம் இருக்கு. அந்த ஆறுங்கிற டேமை சொல்லிட்டு தான் நான் அதை சொல்லணும். நம்ம அதுதான் அடுத்து பார்க்க போறோம். ரேடியஸ் ஆஃப் கர்வேச்சர் அப்படின்னு இருக்கும், வளைவு ஆரம். அதை பார்க்கலாமா? இது வரைக்கும் புரிஞ்சதா? இது வரைக்கும் டவுட் இருந்தா நீங்க கேட்கலாம். சார் எனக்கு குவியத்துல டவுட் இருக்கு கேட்கலாம், ஆடி மையத்துல டவுட் இருக்கு கேட்கலாம், குவிய தொலைவுல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஆடி மையம் சொல்லிட்டேன், அதே மாதிரி வளைவு மையம் சொல்லிட்டேன். இப்போ ஒரே ஒரு டேம் இருக்கு நம்ம புக்கில் உள்ள டேம், வளைவு ஆரம். அதுதான் பார்க்க போறோம். வளைவு ஆரத்தை இங்கிலீஷ்ல ரேடியஸ் ஆஃப் கர்வேச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. வளைவு ஆரம் பொதுவா இந்த மாதிரி சர்க்கிள் ஒரு ஸ்பியர் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். ஆரம் அப்படின்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? சார் சென்டர்ல இருந்து இந்த பாயிண்ட் தான் சார் ஆர் அப்படின்னு சொல்லுவீங்க. கரெக்டாக நம்ம மேக்ஸ்லேயும் தான் படிச்சிருப்போம், பிசிக்ஸ்லையும் எங்கேயாவது நம்ம இடத்துல ரேடியஸ்லாம் போட்டு நம்ம செய்ய வேண்டியிருக்கும், நம்ம பண்ணியிருக்கோம். இதானே ரேடியஸ், அதே தான் வளைவு ஆரம். அப்போ வளைவு அதோடைய ஆரம் ரேடியஸ் ஆஃப் கர்வேச்சர். கிளியரா? ஓகே. ஸோ ஒரு கோளம் இருக்கு, ஒரு கோளம் இருக்கு. இதோடைய மையம், நான் மையத்தை எப்பவுமே சொல்லிட்டேன், centre of curvature C note பண்ணுங்கன்னு சொல்லிட்டேன். இது ஆடி மையம் சொன்னேன், பி அப்படின்னு சொன்னேன். ஆடி மையம் அதாவது போல், இது சென்டர் ஆஃப் கர்வேச்சர். ரெண்டு வேர்டு நான் மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருக்கேன், இங்கிலீஷும் தமிழுக்கும். அப்போ ஃபோக்கல் லென்த் வேற, அது எஃப்க்கும் பிக்கு உண்டான distance focal length. Radius of curvature வளைவு ஆரங்கிறது சென்டர் ஆஃப் கர்வேச்சருக்கும் போலுக்கும் உண்டான டிஸ்டன்ஸ், சிக்கும் பிக்கும் உண்டான டிஸ்டன்ஸ். புரியுதா? ஆர் அப்படின்னு ஆங்கில எழுத்தால நம்ம டினோட் பண்ணோம். முதன்மை அச்சானது ஆடியோடைய பரப்பில ஆடியை சந்திக்கும் புள்ளி முனை ஆகும். இது ஆடி மையம் எனவும் அழைக்கப்படுகிறதுன்னு ஒரு வார்த்தை கொடுத்துருப்பாங்க. அது நான் ஏற்கனவே சொன்ன பாயிண்ட் தான் உங்க புக்கில் அந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. அந்த முதன்மை அச்சை நம்ம ஆடியோட ஒரு பரப்புல மீட் பண்ணும், அதுதான் அந்த புள்ளியை தான் முனை அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா ஆடி மையம் சொல்லுவாங்க. அதுதான் ஆடி மையத்துல இல்லாம வளைவாரத்தில் சொல்லியிருப்பாங்க. பட் அது ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். அந்த பாயிண்ட்டை நீங்க ஆக்சிஸை நீங்க போட்டீங்கன்னா போல் எங்க இருக்குன்னு தெரியும். போலை நீங்க அந்த சென்டர்ல போட்டு அது வந்து ஒரு லைன் எழுதணும். எப்பவுமே போல்ல இருந்து அந்த லைன் எடுக்கணும். பிரின்சிபல் ஆக்சிஸை முதன்மை அச்சை எடுக்கணும். சரிங்களா? முதன்மை அச்சை ஒரு இடத்துலையும் போல முதன்மை ஆடி மையத்தை வேற இடத்துலையும் குறிக்கக்கூடாது. ஆடி மையத்துல இருந்து அந்த முதன்மை அச்சு போகணும். ஓகே, இப்போ டிஸ்டன்ஸ் சென்டர் ஆஃப் கர்வேச்சருக்கும் வளைவு மையத்துக்கும் ஆடி மையத்திற்கும் உண்டான தொலைவு தான் வளைவாரம், radius of curvature. The distance between the centre of curvature to the pole. படிச்சாச்சா? ஆயிடுச்சு. நான் ஒரு ஃபார்முலா சொல்றேன்னு சொன்னேன். இதுல குவிய தொலைவுல ஃபோக்கல் லென்த்ல, ஃபோக்கல் லென்த்துக்கும் இங்க போட்டிருக்கேன், ஃபோக்கல் லென்த் இங்க போட்டிருக்கேன், இது இங்க போட்டிருக்கேன், ஆர் இங்க போட்டிருக்கேன். இதை பார்த்தா உங்களுக்கு ஒரு ஒரு விஷயம் தெரியும். இதை கொஞ்சம் என்லார்ஜா இங்க நான் போடுறேன், இதை மட்டும் போடுறேன் பாருங்க, நீங்களே பாருங்க என்ன தெரியுதுன்னு மட்டும் பாருங்க. இதை பார்த்தா என்ன தெரியுது யாராவது சொல்ல முடியுமா? ஃபோக்கல் லென்த் எஃப்னு எழுதியிருக்கேன், ரேடியஸ் ஆஃப் கர்வேச்சர் வளைவாரத்தை ஆர்னு எழுதியிருக்கேன். இதை பார்த்தா என்ன தோணுது? அதாவது நான் கேட்கறது ரீடிங்ல என்ன மாதிரி வேல்யூ வரும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறேன். யோசிச்சு பாருங்க. எஃப் எங்க இருக்கு, சி எங்க இருக்கு, பி எங்க இருக்கு? எஸ், என்னது இந்த பிக்கும் எஃப்க்கும் உண்டான அந்த பாதி தொலைவு மாதிரி தான் இரு மடங்கா இருக்கு. கரெக்ட், டபுளா இருக்கு.
ரிவர்ஸ்லயும் சொல்லலாம். ஆருக்கு பாதியா எஃப் இருக்கு. அதாவது இவர் 10 மீட்டர் இருந்தாருன்னா இவர் 5 மீட்டரா இருக்க போறாரு. ரிவர்ஸ்ல எப்படி சொல்லலாம்? இவர் 5 மீட்டர் இருந்தா அதை ரெண்டால் மல்டி பண்ணுங்க, 10. அப்ப ரேடியஸ் கர்வேச்சர் வரப்போகுது. அப்ப இது தெரிஞ்சு போச்சா? இந்த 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 சின்ன இதை ஃபோக்கஸ் பண்ணி இதை மட்டும் எழுதியிருக்கேன். இது தெரிஞ்சு போச்சா? அவ்வளவுதான், கிளியர். இப்போ ஃபார்முலா எழுதலாமா? இப்போ ரெடியா? ஓகே. ஸோ ஃபோக்கல் லென்த், அதாவது குவிய தொலைவு அப்படிங்கிறது வளைவு ஆரம் அப்படிங்கக்கூடிய வேல்யூக்கு பாதியா இருக்கும். ரேடியஸ் ஆஃப் கர்வேச்சருக்கு பாதியா இருக்கும். ஸோ பை 2 அப்படின்னு போடுறேன். குவிய தொலைவு வளைவு ஆரம் பை 2. இது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஃபார்முலாப்பா, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபார்முலா படி எழுதுறேன். F is equal to R by 2. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. F is equal to R by 2. அடிக்கடி சொல்லி பார்த்துக்கோங்க. F is equal to R by 2. Focal length is equal to radius of curvature 2. குவிய தொலைவு is equal to வளைவு ஆரம் பை 2. ஞாபகம் வச்சுக்கிட்டீங்களா? எல்லா டைம்ஸும் உங்களுக்கு ஞாபகம் வந்துட்டா? படிச்சிட்டிங்களா? ஓகேப்பா, ரைட். இப்போ இதுக்கு உண்டான ஒரு சிமுலேஷன் பார்க்கலாம். பார்த்துட்டு நம்ம இது போகலாம். சரியா? ரைட், ஒன் செகண்ட். இப்போ ஸ்க்ரீனை ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு. ஷேர் ஆகாதான் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். எஸ். ஸோ நான் சொன்ன ரெண்டு மிரர் டைப் இருக்கு. கான்கேவ் மிரர் இப்போ வந்து okay, concave mirror, convex mirror. Mirror மாறுது பாருங்க, கான்கேவ் மிரர். சரியா? நம்ம டேம்ஸ் தான் பார்க்கறதுனால ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா மிரர் மாதிரி தெரியுது. அந்த சில்வர் கோட்டிங் பண்ணி அப்படியே ஒரு மிரர் மாதிரி அழகாக வச்சிருப்பாங்க. இதுல நடுவில் பாருங்க, ஒரு எல்லோ கலர் லைன் போட்டிருப்பாங்க. முதன்மை அச்சு பிரின்சிபல் ஆக்சிஸ் இப்படிதான் இருக்கும். அதுக்கப்புறம் இதுல போல்னு எழுதிருப்பாங்க. அது வந்து கொஞ்சம் தெரியாம இருக்கும், பட் போல் அது நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆடி மையம் கரெக்டா அந்த ஆடியோடைய மையத்துல இருக்கு. அந்த மையத்துல இருந்து இந்த கோடை போடுறோம், முதன்மை அச்சை போடுறோம், பிரின்சிபல் ஆக்சிஸை போடுறோம். ஓகே. இதுல இப்போ சப்போஸ் நான் வந்து இதுல இருந்தா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பார்க்கறதுக்கு ஈஸியா இருக்கும். ஒரு நிமிஷம். என்னன்னா இத கண்டினியூ நான் பண்றேன். லைக் இத இங்கேருந்து இப்படி கண்டினியூ போட்டா என்ன வரும்? ஒரு சர்க்கிள் மாதிரி வருமா? அது மாதிரி யோசிச்சுக்கோங்க. இப்படி சர்க்கிள் மாதிரி ஒரு ஸ்பியர் மாதிரி வருதா? அப்ப இதோட சென்டர்னா இதுதான் ஒரு சென்டர். சும்மா நான் எக்ஸாக்டா இதெல்லாம் நம்ம உட்காந்து போட முடியாது, இருந்தாலும் சொல்றேன். இதோடைய வந்து இதோடைய சென்டர்ல நம்ம வந்து சொல்லுவோம். அதுதான் சென்டர் கர்வேச்சர்னு சொன்னோம். அதை தான் நம்ம பார்க்க போறோம். அடுத்து பார்க்க போறோம். ரெண்டு மிரர், அதை ரெண்டை பிரிச்சாலும் அப்படிதான் வரப்போகுது. இங்க பாருங்க, இந்த போட்டிருக்காங்க, சென்டர் கர்வேச்சர் போட்டிருக்காங்களா?
ஒரு ரெண்டு மிரரை நீங்க பிரிச்சா அதோடைய அந்த மிரருடைய சென்டர், ஸ்பெரிக்கல் மிரரை பிரிக்கும்ல, அதோடைய சென்டர் தான் இது சென்டர் ஆஃப் கர்வேச்சர், வளைவு மையம். ரேடியஸ் ஆஃப் கர்வேச்சர் என்ன? இந்த இருக்குல்ல, சிக்கும் போலுக்கு உண்டான டிஸ்டன்ஸ் இங்க பாருங்க 200 அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நம்ம வேல்யூ செலக்ட் பண்றதுனால 200, அதை நம்ம மாத்திக்கலாம். இது ஓன்னு கொடுத்தனால தான் ஆப்ஜெக்ட். ஆப்ஜெக்ட் இப்படி வைக்கிறாங்க, அது எங்கனாலும் வைக்கலாம். அதை நம்ம பின்னாடி பார்க்க போறோம். இமேஜ் ஃபார்மேஷன் ஃபோக்கஸை காமிச்சிருக்காங்க பாருங்க. முதன்மை குவியத்தை லைட் அங்கேருந்து வந்ததுன்னா அதில் பட்டு அந்த இடத்துல குவியும் அப்படிங்கிறக்காண்டி அதை சொல்லியிருக்காங்க. ஓகே, நம்பர் ஆஃப் ரைட்ஸ் அதெல்லாம் நான் செலக்ட் பண்ணி நம்ம பின்னாடி பார்ப்போம். அது சிமுலேஷன்லாம் உங்களுக்கு ரெடி பண்ணி தருவேன். ஓகே, ரைட், இதெல்லாம் கிளியர் ஆயிட்டா? Centre of curvature, pole, focus, radius of curvature தெரிஞ்சு போச்சு. இதுல வேல்யூ நீங்க பார்க்க போறீங்க. ஃபோக்கல் லென்த், குவிய தொலைவு பார்த்தீங்கன்னா 100 இருக்கு. இந்த 100ஓட டபுள் மடங்கா 200, 2ஆல மல்டி பண்ணுங்கன்னு சொன்னேன். ஸோ வந்திருக்கு. பாதி ரிவர்ஸ்லையும் சொல்லிக்கலாம். கிளியர் ஆயிட்டா? ஓகே, ரைட். இதுல ஒரே நிமிஷம், அந்த டேம்ஸோட உங்களுக்கு காமிக்கிறேன். இன்னொன்று இருக்கு, ஒரே நிமிஷம். அதையும் சத்து காமிச்சிட்டோம்னா உங்களுக்கு நல்லா கிளியரா புரிஞ்சிடும். வந்துட்டா? ஸ்க்ரீன் ஷேர் ஆயிட்டா? Okay. So principal axis horizontal line passing through that அப்படின்னு போட்டிருப்பாங்க. முதன்மை அச்சு, pole central point of the mirror surface, அதெல்லாம் பிரின்சிபல் ஆக்சிஸ் முதன்மை அச்சு போகும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சென்டர் கர்வேச்சர் ஸ்பியரோட சென்டர் ரெண்டா பிரிப்போம், கான்கேவ் மிரர், கான்வெக்ஸ் மிரர்னு சொல்லிட்டு. கான்கேவ் மிரர்ல it is in ஃப்ரண்டா இருக்கும், கான்வெக்ஸ் மிரர்ல it is பிகைண்டா இருக்கும். சரியா? ஓகேவா? அதை நம்ம பார்த்தோம். இப்போ நான் லாஸ்ட்டாக காமிச்சது கூட கான்வெக்ஸ் மிரர் வெளியே தள்ளிட்டு இருந்த மாதிரி இருந்ததா, அதனால தான் it is behind அப்படி, சாரி it is front அப்படின்னு போட்டிருப்பாங்க. கான்வெக்ஸ் மிரராக இருந்தால் it is பிகைண்டா இருக்கும். கான்கேவ் அப்படின்னா குழியா இருக்கும், கான்கேவ்னா கான்வெக்ஸ்னா குவியா இருக்கும். சரியா? அந்த மிரருக்கு ஏத்தால பார்த்துக்கோங்க. ரெண்டு மிரர் லேஸ் லேசாக காமிச்சேன். பாயிண்ட் ஃபோக்கஸ், ஃபோக்கஸ் அப்படிங்கிறது பாயிண்ட் வரத பேரலைஸ் கன்வெர்ஜ். கான்கேவ் மிரர்னா கன்வெர்ஜ் ஆகும், கான்வெக்ஸாக இருந்தால் அப்பியர் டு டைவர்ஜ், அங்கிருந்து விரிஞ்சு செல்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். Focal length distance between the pole and focus. அது இது போக ஆப்ஜெக்ட் டிஸ்டன்ஸ் ஒன்று உண்டு. அது என்னன்னா பின்னாடி வரும். ஆப்ஜெக்ட் நீங்க அந்த பிரின்சிபல் ஆக்சிஸ்ல வைப்பீங்க, போலுக்கும் அதுக்கு உண்டான டிஸ்டன்ஸ், அதான் ஆப்ஜெக்ட் டிஸ்டன்ஸ், பொருளோட தொலைவு. இது இமேஜ் டிஸ்டன்ஸ், பிம்பத்தோட தொலைவு. அந்த பிரின்சிபல் ஃபோக்கஸ் சாரி, போல் பிக்கும் அந்த இமேஜுக்கு உண்டான டிஸ்டன்ஸ் பி அப்படின்னு நோட் பண்ணாங்க. அது பின்னாடி பார்ப்போம். சரியா? இதுதான் இந்த இருக்கலாம் பாருங்க. இது என்ன மிரர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வெளியே தள்ளிட்டு இருக்கா நமக்கு வந்து இது என்ன மிரர்? கான்வெக்ஸா கான்கேவா? அது நம்ம வெளியே தள்ளிட்டு இருக்கு. இந்த பாருங்க, இது ஒண்ணு ஆப்ஜெக்ட். இது வந்து பார்த்தீங்கன்னா கான்கேவ் மிரர். லைட்டு ஆப்ஜெக்ட் இங்கே வச்சிருக்கோம், லைட் அங்கேருந்து இங்கே கிளிக் ஆகி வரும். அதுக்கப்புறம் இமேஜ்லாம் ஃபார்ம் ஆகுது, நம்ம பின்னாடி பார்க்கலாம். இதுதான் அந்த ஸ்பெரிக்கல் மிரரோடைய டேர்ம்ஸ். கிளியர் ஆகிட்டா? இதுல எதுவும் டவுட் இருக்கா? இதுல எதுவும் டவுட் இருந்தால் நீங்க கேட்கலாம். Centre of the mirror, centre of the sphere, imaginary line, light rays converge ஆகுறது, radius of curvature, focal length எல்லாத்தையும் பார்த்தோம். மீதி உள்ள டேர்ம்ஸ்லாம் நம்ம அடுத்த கிளாஸ் பார்க்கலாம். டேர்ம்ஸ் முடிஞ்சு வச்சு மீதி உள்ள டாப்பிக்கை நம்ம அடுத்த கிளாஸ் பார்க்கலாம். சரிங்களா? டவுட் எதுவும் இல்லைங்களா? சரிப்பா, கிளாஸ் நிறைவு. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம். நன்றி, வணக்கம்.